මේකේ ඇත්ත කතාව හොයලා
உண்மையில் இதன் சரியான விடயத்தை தேடி பார்க்கும்போது மக்களுக்கு உரித்தான மூன்று தசம் ஆறு பில்லியன் பணம் ஆயிரத்தி நானூறு விநியோகஸ்தர்களுக்கிடையில் கடந்த கால அரசாங்கங்களினால் பகிரப்பட்டுள்ளது. உண்மையில் இதன் சரியான விடயத்தை தேடி பார்க்கும்போது மக்களுக்கு உரித்தான மூன்று தசம் ஆறு பில்லியன் பணம் ஆயிரத்தி நானூறு விநியோகஸ்தர்களுக்கிடையில் கடந்த கால அரசாங்கங்களில் பகிரப்பட்டுள்ளது. மக்களின் பணத்தினை சட்டவிரோதமாக உழைப்பதற்கு ஒருபோதும் அனுமதி வழங்க முடியாது. அதனால் இது தொடர்பில் குற்றவியல் விசாரணை பிரிவிடம் முறைப்பாடொன்றினை பதிவு செய்தோம். கடந்த கால அரசாங்கங்களில் செயற்பட்ட அமைச்சர்கள், வர்த்தகர்கள் கடந்த கால அரசாங்கங்களுக்கு நெருக்கமானவர்களிடமே நூற்றுக்கு எண்பது வீதமான எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் காணப்படுகின்றன. மக்களுக்கான அரசாங்கத்தை முன்னெடுக்கும் தற்போதைய அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கான சூழ்ச்சி இடம்பெறுகின்றதா என்ற பிரச்சனை எமக்கு எழுந்துள்ளது. அவ்வாறு இல்லாவிட்டால் அரசாங்கத்தின் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க முயல்கின்றனரா என்ற கேள்வி எமக்கு எழுகின்றது. இவை அனைத்தும் விசாரணைக்குட்படுத்தப்பட வேண்டும். மக்களுக்கு உரித்தான மூன்று தசம் ஆறு பில்லியன் பணத்தினை ஆயிரத்தி நானூறு விநியோகஸ்தர்களுக்கிடையில் பகிர்வதற்கு அனுமதி வழங்கிய அமைச்சரவை அரச உத்தியோகத்தர்களுக்கு எதிராக சட்டம் செயற்படுத்தப்பட வேண்டும். எரிபொருள் என்பது அத்தியாவசிய சேவையாகும். விநியோகஸ்தர்களுக்கு ஏற்றாற்போன்று செயற்படும் அளவிற்கு செயற்பட இடம் வழங்க முடியாது. இதற்கு பின்பாக அரசாங்கத்தை வீழ்ச்சியடைய செய்வதற்கு எதிர்க்கட்சிகள் உள்ளன. அதனால் இதனை நன்றாக விசாரணை செய்து இதன் பின்னணியில் சூழ்ச்சி உள்ளதா என்பதை ஆராய வேண்டும். அதனால் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்து முறைப்பாட்டினை பதிவு செய்தோம். உடனடியாக இதற்கான சட்ட நடவடிக்கை முன்னெடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றோம்.
පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට කියා සිටිනවා.